வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த 3 நிற உடை அணிந்த பெண்களுக்கு அதிர்ஷ்டம் சேரும். தினமும் நாம் என்ன ட்ரெஸ் போடலாம், எந்த கலர் போடணுன்ற ஒரு குழப்பத்திலே வந்து இருப்போம். ஆனால் உங்களுக்கு தெரியுங்களா, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த நிறம் கூட அன்றைய நாளோட உங்களோட அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய மனநிலையோடு சம்மந்தப்பட்டிருக்கும். சில நிறங்கள் பெண்களுக்கு ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் தரும். அந்த 3 நிறம் என்னன்றது இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நிறம் வந்து மஞ்சள் நிறம். சூரியனின் நிறம் தான் மஞ்சள். பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த நிறம் இந்த நிறம். இந்த நிறத்தை அணிந்த பெண்களுக்கு எப்பொழுதுமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு செட்டான மைண்டோடு வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் உடை அணிந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எந்த வேலையாக இருந்தாலுமே அது ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கும். புதுசாக எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த நாள் அந்த நிறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான எஃபெக்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பொழுதுமே ஒளி போல் பிரகாசிக்கணும்னா கண்டிப்பாக மஞ்சள் நிறத்தை உங்களுடைய லக்கி கலர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது நிறம் பார்த்திங்கன்னா பச்சை. இது வந்து உங்களுக்கு அமைதியும் வளமும் தரக்கூடிய நிறம். பச்சை நிறம் அணிந்த பெண்களுக்கு மன அமைதி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பேலன்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இருப்பாங்க. அழகாக ஃபேமிலியை வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போவாங்க. புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, டென்ஷனில் இருக்கும் பெண்களுக்கும் பச்சை நிறம் மிகவும் ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை க்ளீன் பண்ணுறதும் இந்த பச்சை நிறம் தான். அதனால் அது உங்களுடைய செகண்ட் கலரில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது லக்கியஸ்ட் கலரில் இந்த பச்சை நிறம் போட்டு நீங்கள் எப்போலாம் வந்து நீங்கள் உங்களுடைய வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த பச்சை நிறத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்க. மூன்றாவது நிறம் சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறம் எப்பொழுதுமே ஒரு எனர்ஜி நிறைந்த நிறமாக வந்து இருக்கும். சிவப்பு நிற உடை அணிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் ஆட்டோமேட்டிக்காக வந்து பூஸ்டப் ஆகும். நீங்கள் மீட்டிங்க்கு போகிறீங்க, இல்லை இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா காதலனோடு பேச போகிறீங்கன்னா சிவப்பு உடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவப்பு நிற உடை அணிஞ்சிட்டு இந்த வேலைங்களாம் செய்யுங்க. நிச்சயமாக அன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜியும் கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு, உங்களுக்கு வேலை கிடைக்கிறதும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிவப்பு நிற உடை அணிஞ்சிங்கன்னா அந்த க்ளோ, அந்த வைபுன்றது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு நிறையவே வந்து ஃபீல் ஆகும், நல்ல ஒரு வைபாக இருக்கே அப்படின்ட்டு. சிவப்பு நிறம் சக்ஸஸ் மற்றும் போல்ட்னஸ் இரண்டுக்குமே ஒரு சிம்பிள் தாங்க. அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் இனிமேட்டு நீங்கள் ரெட் கலரே வந்து யூஸ் பண்ணலாம் கூட இனிமேல் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 கலருமே உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மட்டும் இல்லாமல் உங்களுடைய நாளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சிறப்பாக்கிறதுக்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.